டேஷ் மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது. ஆ வண்டல் மண், ஆ கரிசல் மண், இ செம்மண், இ உவர் மண். விடை இ செம்மண். கேள்வி எண் 2. எந்த நிறுவனம் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளது? ஆ இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம், ஆ இந்திய வானியல் துறை, இ இந்திய மண் அறிவியல் நிறுவனம், இ இந்திய மண் ஆய்வு நிறுவனம். விடை ஆ இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம். கேள்வி எண் 3. ஆறுகளின் மூலம் உருவாகும் மண். ஆ செம்மண், ஆ கரிசல் மண், இ பாலை மண், இ வண்டல் மண். விடை ஈ வண்டல் மண். கேள்வி எண் 4. இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை. ஆ ஈராக்குட் அணை, ஆ பக்ராங்கல் அணை, இ மேட்டூர் அணை, இ நாகார்ஜுனா சாகர் அணை. விடை ஆ பக்ரானங்கல் அணை. கேள்வி எண் 5. டேஷ் என்பது ஒரு வாணிப பயிர். ஆ பருத்தி, ஆ கோதுமை, இ அரிசி, இ மக்காச்சோளம். விடை ஆ பருத்தி. கேள்வி எண் 6. கரிசல் மண் டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. ஆ வறண்ட மண், ஆ உவர் மண், இ மலைமண், இ பருத்தி மண். விடை ஈ பருத்தி மண். கேள்வி எண் 7. உலகிலேயே மிக நீளமான அணை டேஷ். ஆ மேட்டூர் அணை, ஆ கோசி அணை, இ ஈராக்குட் அணை, இ பக்ரானங்கல் அணை. விடை இ ஈராக்குட் அணை. கேள்வி எண் 8. இந்தியாவில் தங்க இழை பயிர் என அழைக்கப்படுவது டேஷ். ஆ பருத்தி, ஆ கோதுமை, இ சணல், இ புகையிலை. விடை இ சணல். கேள்வி எண் 1. வேளாண்மை இந்தியாவின் முதுகெலும்பு. காரணம்: இந்திய வேளாண்மை 50% மேலான மக்களுக்கு வேலைவாய்ப்பையும் நாட்டின் மொத்த வருமானத்தில் 25% நாட்டிற்கு அளிக்கிறது. கேள்வி எண் 2. மழைநீர் சேமிப்பு அவசியம். காரணம்: இந்தியா அதிக வெப்பத்தையும் சீரற்ற பருவகால மழைப்பொழிவையும் கொண்டிருப்பதால் கிடைக்கும் நீரை சேமிப்பது அவசியமாகும். கேள்வி எண் 3. மலைப்பகுதிகள் சமவெளிகளை விட குளிரானவை. காரணம்: மலைப்பகுதிகள் கடல் மட்டத்திலிருந்து உயரமானது. சமவெளிகள் கடல் மட்டத்திலிருந்து உயரம் குறைவானது. புவி பரப்பிலிருந்து மேலே செல்ல செல்ல வெப்பநிலை குறைகிறது.
பொருந்தாத விடை. கேள்வி எண் 1. ஆ கோதுமை, ஆ நெல், ஈ திணை வகைகள், ஈ காபி. பொருந்தாத விடை ஈ காபி. கேள்வி எண் 2. ஆ காதர், ஆ பாங்கர், ஈ வண்டல் மண், ஈ கரிசல் மண். பொருந்தாத விடை ஈ கரிசல் மண். கேள்வி எண் 3. ஆ வெள்ளப்பெருக்கு கால்வாய், ஆ வற்றாத கால்வாய், ஈ ஏரி பாசனம், ஈ கால்வாய். பொருந்தாத விடை ஈ ஏரி பாசனம். பொறுத்துக. 1. இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் மகாநதி. 2. காபி தங்கப்புரட்சி. 3. டிகிரி அணை கர்நாடகா. 4. ஈராக்குட் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார். 5. தோட்டக்கலை இந்தியாவின் உயரமான அணை. பொறுத்துக. சரியான விடை 1. இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார். 2. காபி மகாநதி. 3. டிகிரி அணை இந்தியாவின் உயரமான அணை. 4. ஈராக்குட் தங்கப்புரட்சி. 5. தோட்டக்கலை கர்நாடகா. கேள்வி எண் 1. மண் வரையறு. மண் என்பது கனிமங்களின் கூட்டுப் பொருட்கள் மற்றும் தாவரங்கள், விலங்கின பொருட்கள், காற்று மற்றும் நீர் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இது புவியின் மேற்பரப்பில் காணப்படும் ஒரு அடுக்காகும். பல்வேறு காலநிலை சூழலில் பாறைகள் சிதைவடைவதால் மண் உருவாகிறது. மண்ணானது இடத்திற்கு இடம் வேறுபடும். கேள்வி எண் 2. இந்தியாவில் காணப்படும் மண் வகைகளின் பெயர்களை பட்டியலிடுக. இந்தியாவில் காணப்படும் மண் வகைகளை 8 பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அவை வண்டல் மண், கரிசல் மண், செம்மண், சரளை மண், காடு மற்றும் மலை மண், வறண்ட பாலை மண், உப்பு மற்றும் காரமண், களிமண் மற்றும் சதுப்பு நில மண். கேள்வி எண் 3. கரிசல் மண்ணின் ஏதேனும் 2 பண்புகளை எழுதுக. உருவாக்கம் தக்கான பகுதியில் உள்ள பசால்ட் பாறைகளிலிருந்து உருவானது. வேதியியல் பண்புகள்: கால்சியம், மக்னீசியம் கார்போனேட்டுகள், அதிக அளவிலான இரும்பு, அலுமினியம், சுண்ணாம்பு மற்றும் மாங்கனீஸ் ஆகியவை காணப்படுகின்றன. மண்ணின் தன்மைகள்: ஈரமாக இருக்கும்போது சேராகவும் ஈரப்பதத்தை நீண்ட நேரம் தக்க வைத்துக் கொள்ளும் தன்மையும் உடையது. வளரும் பயிர்கள்: பருத்தி, திணை வகைகள், புகையிலை மற்றும் கரும்பு. கேள்வி எண் 4. வேளாண்மை வரையறு. வேளாண்மை என்பது குறிப்பிடப்பட்ட பயிர்களை உற்பத்தி செய்தும் மற்றும் கால்நடைகளை வளர்த்தும் மக்களுக்கு உணவையும் கால்நடைகளுக்கு தீவனத்தையும் நார் மற்றும் தேவையான இதர பொருட்களையும் வழங்குவதாகும். கேள்வி எண் 5. இந்தியாவின் வேளாண்மை முறைகளை குறிப்பிடுக.
தன்னிறைவு வேளாண்மை, இடப்பெயர்வு வேளாண்மை, தீவிர வேளாண்மை, வறண்ட நில வேளாண்மை, கலப்பு வேளாண்மை, படிக்கட்டு முறை வேளாண்மை. கேள்வி எண் 6. இந்திய வேளாண் பருவங்களை குறிப்பிடுக. காரிப் பருவம் ஜூன் முதல் செப்டம்பர் வரை, ராபி பருவம் அக்டோபர் முதல் மார்ச் வரை, சையத் பருவம் ஏப்ரல் முதல் ஜூன் வரை. கேள்வி எண் 7. இந்தியாவின் தோட்டப் பயிர்களை குறிப்பிடுக. தோட்டப்பயிர்கள் ஏற்றுமதி செய்யும் நோக்கத்துடன் பயிரிடப்படுகிறது. இவை மலை சரிவுகளில், பெரிய எஸ்டேட் பண்ணைகளில் பயிரிடப்படுகிறது. தேயிலை, காபி, ரப்பர் மற்றும் வாசனை பொருட்கள் ஆகியவை இந்தியாவின் முக்கிய தோட்டப்பயிர்களாகும்.
கேள்வி எண் 8. கால்நடைகள் என்றால் என்ன? கால்நடைகள் இந்தியாவின் விவசாயத்தோடு ஒருங்கிணைந்த கூறுகளாகும். கால்நடைகளின் பல்வேறு வகைகள், பயன்பாடுகள் காரணமாக இவை சமூக மற்றும் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகின்றன. ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை அளிப்பதன் மூலம் இவை உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பை மேம்படுத்துகிறது. வேளாண்மை பொய்க்கும் பொழுது வேலைவாய்ப்பையும் வருவாயும் அளிக்கின்றன. நிலத்தை உழுவதற்கும் பயிர்களுக்கு உரம் அளிப்பவையாகவும் இவை விளங்குகின்றன. கேள்வி எண் 9. இந்தியாவில் மீன் வளர்ப்பு பிரிவுகளை பற்றி ஒரு சுருக்கமான குறிப்பு தருக. கடல் மீன் பிடிப்பு, உள்நாட்டு அல்லது நன்னீர் மீன்பிடிப்பு, மீன்பிடித்தல். கடல் மீன்பிடிப்பு கடற்கரை பகுதி, கடற்கரை ஒட்டிய பகுதி மற்றும் ஆழ்கடல், முக்கியமாக கண்டத்திட்டு பகுதிகளில் மீன் பிடித்தல் நடைபெறுகிறது. கேரளா கடல் மீன் உற்பத்தியில் முதன்மையாக உள்ளது. உள்நாட்டு மீன்பிடிப்பு நீர்த்தேக்கங்களான ஆறுகள், ஏரிகள், கால்வாய்கள், குளங்கள் மற்றும் கண்மாய்கள் போன்ற நீர்நிலைகளில் நடைபெறும் நன்னீர் மீன்பிடிப்பு இவற்றில் அடங்கும்.
நாட்டின் மொத்த மீன் உற்பத்தியில் சுமார் 50% உள்நாட்டு மீன்பிடித்தல் மூலம் கிடைக்கிறது. இந்தியாவில் ஆந்திர பிரதேசம் உள்நாட்டு மீன்பிடித்தலில் முதன்மை மாநிலமாக திகழ்கிறது. இந்தியாவில் மீனவர்களால் பிடிக்கப்படும் முக்கியமான மீன் வகைகள் கெளுத்தி, எர்கிங்ஸ், காணாங்கெளுத்தி, பெர்சல், ஈல் மீன், முள்ளட்டை மீன் போன்றவையாகும்.
காரணம் கூறுக. கேள்வி எண் 1. வேளாண்மை இந்தியாவின் முதுகெலும்பு. காரணம்: இந்திய வேளாண்மை 50% மேலான மக்களுக்கு வேலைவாய்ப்பையும் நாட்டின் மொத்த வருமானத்தில் 25% நாட்டிற்கு அளிக்கிறது. கேள்வி எண் 2. காரணம் கூறு. மழைநீர் சேமிப்பு அவசியம். காரணம்: இந்திய அதிக வெப்பத்தையும் சீரற்ற பருவகால மழைப்பொழிவும் கொண்டிருப்பதால் கிடைக்கும் நீரை சேமிப்பது அவசியம்.
கேள்வி எண் 1. ராபி பருவம் மற்றும் காரிப் பருவம். ராபி பருவம் விதைக்கும் காலம் அக்டோபர், அறுவடை காலம் மார்ச். கோதுமை, பருப்பு, நிலக்கடலை, பார்லி முதலியன விளையும் பயிர்கள். குளிர்கால பயிர். காரிப் பருவம் விதைக்கும் காலம் ஜூன், அறுவடை காலம் செப்டம்பர். நெல், பருத்தி, மக்காச்சோளம், கம்பு முதலியன விளையும் பயிர்கள். கோடைக்கால பயிர். கேள்வி எண் 2. வெள்ளப்பெருக்கு கால்வாய் மற்றும் வற்றாத கால்வாய். வெள்ளப்பெருக்கு கால்வாய். இவ்வகை கால்வாய்களில் ஆற்றிலிருந்து நேரடியாக எவ்வித தடுப்பணைகளுமின்றி தண்ணீர் கால்வாய் மூலம் எடுக்கப்படுகிறது. இவ்வகை கால்வாய்கள் வெள்ளக்காலங்களில் தண்ணீரை திசை திருப்ப பயன்படுவதோடு மழைக்காலங்களில் மட்டுமே பயன்பாட்டில் இருக்கும். வற்றாத கால்வாய். இவ்வகை கால்வாய்கள் வற்றாத நதிகளின் குறுக்கே அணைகளை கட்டி நீரின் போக்கை சீர்படுத்தி பயன்பாட்டிற்கு கொண்டு வருதலாகும். கால்வாய் பாசனத்தில் 60% வட இந்திய பெரும் சமவெளியில் காணப்படுகின்றன. கேள்வி எண் 3. கடல் மீன்பிடிப்பு மற்றும் உள்நாட்டு மீன்பிடிப்பு. கடல் மீன்பிடிப்பு கடற்கரை பகுதி, கடற்கரையை ஒட்டிய பகுதி மற்றும் ஆழ்கடல், முக்கியமாக கண்டத்திட்டு பகுதிகளில் மீன்பிடித்தல் நடைபெறுகிறது. கேரளா கடல் மீன் உற்பத்தியில் முதன்மையாக உள்ளது. உள்நாட்டு மீன்பிடிப்பு நீர்த்தேக்கங்களான ஆறுகள், ஏரிகள், கால்வாய்கள், குளங்கள் மற்றும் கண்மாய்கள் போன்ற நீர்நிலைகளில் நடைபெறும் நன்னீர் மீன்பிடிப்பு இவற்றில் அடங்கும். இந்தியாவில் ஆந்திர பிரதேசம் உள்நாட்டு மீன்பிடித்தலில் முதன்மை மாநிலமாக திகழ்கிறது. கேள்வி எண் 4. வண்டல் மண் மற்றும் கரிசல் மண். வண்டல் மண் சிற்றோடைகள் மற்றும் ஆறுகளின் வேகம் குறையும் பொழுது படிய வைப்பதினால் உருவாகின்றன. புதிய வண்டலான காதர் வெளி நிறமும் பழைய வண்டலான பாங்கர் அடர் நிறமும் உடையது. சமவெளி பகுதிகள் ஆற்று பள்ளத்தாக்குகளிலும் காணப்படுகிறது. நெல், கோதுமை, கரும்பு மற்றும் எண்ணெய் வித்துக்கள் பயிரிட ஏற்ற மண். கரிசல் மண் தக்கான பகுதியில் உள்ள பசால்ட் பாறைகளில் இருந்து உருவானது. கருப்பு நிறமாக உள்ளது. பீடபூமி பகுதியில் காணப்படுகிறது. பருத்தி, திணை வகைகள், புகையிலை மற்றும் கரும்பு பயிரிட ஏற்ற மண்.
கேள்வி எண் 1. இந்திய மண் வகைகள் ஏதேனும் ஐந்தினை குறிப்பிட்டு மண்ணின் பண்புகள் மற்றும் பரவல் பற்றி விவரி. இந்தியாவில் 8 மண் பிரிவுகள் உள்ளன. அவை வண்டல் மண், கரிசல் மண், செம்மண், சரளை மண், காடு மற்றும் மலை மண், வறண்ட பாலை மண், உப்பு மற்றும் காரமண், களிமண் மற்றும் சதுப்பு நில மண். 1. வண்டல் மண் சிற்றோடைகள் மற்றும் ஆறுகளின் வேகம் குறையும் பொழுது படிய வைப்பதனால் உருவாகின்றன.
புதிய வண்டலான காதர் வெளிர் நிறமும் பழைய வண்டலான பாங்கர் அடர் நிறமும் உடையது. கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா ஆற்று பள்ளத்தாக்குகள் உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், பஞ்சாப், ஹரியானா, மேற்கு வங்காளம் மற்றும் பீகார் மாநிலங்களில் உள்ள சமவெளி பகுதிகள், கிழக்கு கடற்கரை அமைந்துள்ள ஆற்று முகத்துவார பகுதி சமவெளி பகுதியில் காணப்படுகிறது. நெல், கோதுமை, கரும்பு மற்றும் எண்ணெய் வித்துக்கள் பயிரிட ஏற்ற மண். 2. கரிசல் மண். தக்கான பகுதியில் உள்ள பசால்ட் பாறைகளிலிருந்து உருவானது. டைட்டானியம் மற்றும் இரும்பு தாதுக்களால் கருப்பு நிறமாக உள்ளது. மகாராஷ்டிரா மற்றும் மாலாவ பீடபூமி, கத்தியாவார் தீபகற்பம், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ராயல்சீமா மற்றும் கர்நாடகா மாநிலத்தின் வடபகுதியில் காணப்படுகிறது. பருத்தி, திணை வகைகள், புகையிலை மற்றும் கரும்பு பயிரிட ஏற்ற மண். 3. செம்மண். பழமையான படிகப்பாறைகளில் கிரானைட், நைஸ் போன்ற பாறைகளில் சிதைவடைவதால் உருவாகின்றன. இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுவதால் சிவப்பு நிறமாக காணப்படுகிறது. தக்கான பீடபூமியின் கிழக்கு பகுதி, தென் மாநிலங்களான கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் சோட்டா நாகபுரி பீடபூமி, ஜார்க்கண்ட் பகுதிகளில் காணப்படுகிறது. பருத்தி, நெல், கோதுமை மற்றும் பருப்பு வகைகள் பயிரிட ஏற்ற மண்.
4. சரளை மண். வெப்பம் மற்றும் குளிர் அடுத்தடுத்து நிகழும்போது மண் சூழல் காரணமாக உருவாகிறது. இரும்பு மற்றும் அலுமினியத்தின் நீரேற்ற ஆக்சைடுகளால் உருவானது. உயரமான மலைப்பகுதிகளில் காணப்படுகிறது. ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்வதில்லை. அசாம் குன்றுகள், கேரளா மற்றும் கர்நாடகாவில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவார பகுதிகள், ஒடிசா மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் காணப்படுகிறது. காபி, ரப்பர், முந்திரி மற்றும் மரவள்ளி கிழங்கு பயிரிட
ஏற்ற மண். 5. காடு மற்றும் மலைமண். பனிமழை, வெப்பநிலை வேறுபாடுகளால் பௌதிக சிதைவின் காரணமாக உருவாகின்றது. காலநிலைக்கு ஏற்ப இடத்திற்கு இடம் மாறுபடுகிறது. இம்மண்ணில் செம்மையான மணல் மற்றும் பாறை துகள்கள் கலந்து காணப்படுகிறது. மகாராஷ்டிரா மற்றும் மாலவ பீடபூமி, கத்தியாவார் தீபகற்பம், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ராயல்சீமா மற்றும் கர்நாடகா மாநிலத்தின் வடபகுதியில் காணப்படுகிறது. பருத்தி, திணை வகைகள், புகையிலை மற்றும் கரும்பு பயிரிட ஏற்ற மண். 6. வறண்ட பாலை மண். வறண்ட காலநிலை, அதிக வெப்பம் காரணமாக ஆவியாதல் அதிகமாக இருப்பதால் மேல் மண் வறண்டு காணப்படுகிறது. வெளிர் நிறமுடையது. தாவரங்கள் இல்லாமையால் இலை மட்கு சத்து குறைவாக காணப்படுகிறது. ராஜஸ்தான், குஜராத்தின் வடபகுதி, பஞ்சாப் மாநிலத்தின் தென்பகுதியில் காணப்படுகிறது. நீர்ப்பாசன வசதியுடன் திணை வகைகள், பார்லி, பருத்தி, சோளம், பருப்பு வகைகள் பயிரிடப்படுகின்றன.
7. உப்பு மற்றும் காரமண். சிதைக்கப்படாத பாறைகள் மற்றும் சிதைவற்ற கனிமங்களை உடையது. வடிகால் அமைப்பு இல்லாமல் நீர்பிடிப்பு காரணமாக தீங்கு விளைவிக்கக்கூடிய உப்புகள் நுண்புழை நுழைவு காரணமாக மண்ணின் கீழ் அடுக்கிலிருந்து மேற்பரப்பிற்கு கடத்தப்படுகிறது. இதனால் இம்மண் உப்பு மற்றும் காரத்தன்மையுடன் காணப்படுகிறது. ஆந்திர பிரதேசம், கர்நாடகம், பீகார், உத்தரப்பிரதேசம், ஹரியானா, பஞ்சாப், ராஜஸ்தான் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் வறண்ட பகுதியில் காணப்படுகிறது. அதிக காரத்தன்மை காரணமாக இங்கு பயிர்கள் வளர்வதற்கு ஏற்ற சூழ்நிலை இல்லை. 8. களிமண் மற்றும் சதுப்பு நில மண். அதிக மழையளவு, அதிக ஈரப்பதம் கொண்ட பகுதிகளில் காணப்படுகிறது. இவ்வகை மண் கருமை நிறம் மற்றும் அதிக காரத்தன்மை உடையது. கேரளாவில் கோட்டயம் மற்றும் ஆலப்புழை மாவட்டங்களில், ஒடிசா, தமிழ்நாடு கடற்கரை பகுதிகள், மேற்கு வங்கத்தில் உள்ள சுந்தரவன பகுதிகள், பீகார், உத்தரகண்ட் மாநிலத்தில் அல்மோரா மாவட்டம் போன்ற பகுதிகளில் காணப்படுகிறது. நெல், சணல் முதலியன பயிரிட ஏற்ற மண். கேள்வி எண் 2. பல்நோக்கு திட்டம் என்றால் என்ன? ஏதேனும் 2 இந்திய பல்நோக்கு திட்டங்கள் பற்றி எழுதுக. இது ஒரு அறிவியல் முறையிலான நீர்வள மேலாண்மை திட்டமாகும். ஆற்றின் குறுக்கே பல்வேறு நோக்கங்களுக்காக அணைகளை கட்டுவதால் இவை பல்நோக்கு ஆற்று பள்ளத்தாக்கு திட்டங்கள் என்று அழைக்கப்படுகிறது. பக்ராநங்கல் அணை சட்லஜ் ஆற்றின் மீது கட்டப்பட்ட மிகப்பெரிய பல்நோக்கு இந்திய திட்டங்களில் ஒன்று. பக்ராநங்கல் அணை உலகின் மிக உயர்ந்த அணைகளில் ஒன்று. 10,000 மில்லியனுக்கு அதிகமான தண்ணீரை சேமிக்கும் திறன் கொண்டது. பஞ்சாப், ஹரியானா மற்றும் ராஜஸ்தான் பகுதிகள் பயனடைகின்றன. ஹீராகுட் திட்டம் மகாநதி ஆற்றின் மீது கட்டப்பட்ட மிகப்பெரிய பல்நோக்கு இந்திய திட்டங்களில் ஒன்று. இது உலகின் மிக நீளமான அணை. அதன் நோக்கங்கள்: நீரின் விரிவான ஓட்டத்திலிருந்து ஏராளமான நீர் மின்சக்தியை பயன்படுத்துதல், வெள்ளம் மற்றும் அதன் விளைவாக ஏற்படும் அழிவை கட்டுப்படுத்துதல், பூரி மற்றும் கட்டாக் மாவட்டங்களுக்கு கால்வாய் வழியாக நீர்ப்பாசனம் மேற்கொள்ளுதல், நீர் போக்குவரத்து மேம்படுத்துதல், வேலைவாய்ப்பை வழங்குவதன் மூலம் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சி, நிலையான மற்றும் உறுதியான மின்சாரம் மூலம் விரைவான தொழில்மயமாக்கல். கேள்வி எண் 3. தீவிர வேளாண்மை மற்றும் தோட்ட வேளாண்மையின் பண்புகளை வெளிக்கொணர்க. தீவிர வேளாண்மை. தீவிர வேளாண்மை எனப்படுவது இயந்திரங்கள் மற்றும் பல்வேறு நவீன உத்திகள் மூலம் உற்பத்தியை அதிகப்படுத்துவதாகும். சிறிய நிலத்தில் பூச்சிக்கொல்லிகள், களைக்கொல்லிகள் மற்றும் ரசாயன உரங்களை அதிகமாக பயன்படுத்தி அதிகபட்ச விளைச்சலை பெறுவது இது நோக்கமாகும். தோட்ட வேளாண்மை. தோட்டப்பயிர்கள் ஏற்றுமதி செய்யும் நோக்கத்துடன் பயிரிடப்படுகிறது. இவை மலை சரிவுகளில் பெரிய எஸ்டேட் பண்ணைகளிலும் பயிரிடப்படுகிறது. தேயிலை, காபி, ரப்பர் மற்றும் வாசனை பொருட்கள் ஆகியவை இந்தியாவின் முக்கிய தோட்டப் பயிர்களாகும்.
கேள்வி எண் 4. நெல் மற்றும் கோதுமை பயிரிடுவதற்கேற்ற புவியியல் சூழல்கள் பற்றி விவரி. நெல். நெல் இந்தியாவின் பூர்வீக பயிராகும். உலகளவில் நெல் உற்பத்தியில் சீனாவிற்கு அடுத்தபடியாக இந்தியா இரண்டாம் இடத்தை வகிக்கிறது. இது அயனமண்டல பயிராகும். 24 சென்டிகிரேட் சராசரி வெப்பநிலையும் 150 சென்டிமீட்டர் ஆண்டு மழை அளவும் உள்ள பகுதிகளில் பயிரிடப்படுகிறது. வளமான களிமண் அல்லது வண்டல் மண் நெல் சாகுபடிக்கு ஏற்றது. நெல் பயிரிட அதிகமான தொழிலாளர்கள் தேவைப்படுகிறார்கள். நெல் சாகுபடி இந்தியாவில் நெல் 3 முறைகளில் பயிரிடப்படுகிறது. விதை தூவல் முறை, ஏர் உழுதல் அல்லது துளையிடும் முறை, நாற்று நடுதல் முறை. கோதுமை. நெற்பயிருக்கு அடுத்தாற்போல் இரண்டாவது முக்கிய உணவு பயிராக விளங்குவது கோதுமை ஆகும். நாட்டின் பயிர் சாகுபடியில் பரப்பில் 24% மொத்த உணவு பயிர் உற்பத்தியில் 34% பங்கையும் கோதுமை வகிக்கிறது. இப்பயிர் விதைக்கும் பருவத்தில் 10 முதல் 15 சென்டிகிரேட் வெப்பமும் முதிரும் பருவத்தில் 20 முதல் 25 சென்டிகிரேட் வெப்பநிலையும் தேவைப்படுகிறது. சுமார் 85% மேலான கோதுமை உற்பத்தி உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் ஆகிய 5 மாநிலங்களிலிருந்து கிடைக்கிறது. இதை தவிர மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் மாநிலங்களில் கரிசல் மண் பிரதேசமும் கோதுமை உற்பத்தியில் ஒரு முக்கிய பங்கினை அளிக்கிறது.